ராதா மேமுக்கும் இனியா மேமுக்கும் தான்.
Yes.
ஆக்சுவலாக ரெண்டு பேருமே வந்து வரும்போது பயங்கர ஸ்லிம்மாக இருந்தீங்க.
Oh, thank you.
பார்க்கும்போது உங்களை ரசிக்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகிட்டே போயிட்டுருக்கீங்க.
Thank you so much. எதுவாயிட்டே?
உடல் எடை கூடியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நடிகை ராதா மற்றும் நடிகை இனியா காட்டமாக பதிலளித்துள்ளனர்.
கொஞ்சம் உடம்பு போட்டுக்கிட்டே போறீங்க, கொஞ்சம் பெருத்துக்கிட்டே போறீங்க.
ஓகே.
இந்த படத்தில் அவருக்கு ஈக்குவலாக எப்படி பண்ணிருக்கீங்க?
இல்லை,
ஹீரோக்கு ஈக்குவலாக ரெண்டு பேரும்.
அப்படிலாம் இல்லைங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. எல்லாருமே ஒரு லேடிஸ்ன்றப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம ஏறுவோம் இறங்குவோம். அப்படிலாம் இல்லை, இது கேரக்டர். எங்களோட கேரக்டர் நாங்கள் ஒர்க் பண்ணோம், இனியாவோட கேரக்டர் இனியா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த கேரக்டர் அது வந்து நான் சொன்னால் வந்து படம் கதை என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இது ஏன் கேட்குறேன்னா, ஜென்ஸ் வந்து வயசானாலும் ஹீரோவாக தான் நடிப்பாங்க.
கேளுங்க.
பட் ஹீரோயின் வந்து கொஞ்சம் உடம்பு போட்டாவே அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர் தான் வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை தான் கேட்க வரேன்.
இல்லைங்க, அப்படி
இனியா மேடம் சொல்லுவாங்க போல.
இல்லை, ஒன் செகண்ட், நான் இன்னொரு விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். சார் வந்து கேட்டார், இந்த மாதிரி இங்கிலீஷில் வந்துட்டு டைட்டில் ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நீங்கள் மாஸ்டர் படத்தில் ஏன் கேட்கல, டிமாண்டி காலனியில் ஏன் கேட்கல?
மாஸ்டர் படத்தில் ப்ரெஸ் மீட் வைக்கல மேடம்.
ஏன்
நீங்கள் வேணா விஜய் சாரை கூட்டுவாங்க. இங்கே இருக்கவங்க யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கலன்னா
இல்லை, அங்கே இந்த கேள்வி யாருமே எழுப்பலையே.
மாஸ்டர் படத்துல இருந்து
இப்போ ஸ்வீட்டி நாட்டி கிரேசின்றது ஜஸ்ட் வந்து இது தமிழில் சொன்னால் அந்த ரைமிங் வராது இல்லையா, அதனால தான் அந்த ரைமிங்காக தான் இந்த பேர் வச்சுருக்காங்க. Okay, thank you so much. இல்லை, it's okay, கேளுங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்லை, அவங்க சொல்கிறேன்னாங்களே, அவங்க பதில் இனியா மேடம் சொல்கிறேன்னாங்களே, அதுக்கு
யா யா, ஒன் செகண்ட்.
சொல்லுங்கண்ணா.
அதுதான் உடம்பு போட்டாவே அக்கா அண்ணி அந்த மாதிரி கேரக்டர் ஆகிடும். நீங்கள் ஹீரோயினாக ட்ராவல் பண்ண முடியாது.
ஆ, போன வாரம் தானே நான் ஹீரோயினாக பண்ண படம் பார்த்தீங்க நீங்கள்.
அது அது.
அப்போ ஹீரோயினாக தானே இருக்கோம் நம்ம, இல்லையா? போன வாரம் இல்லை, நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டரில். அந்த படத்தில் நான் தானே ஹீரோயின். 3 கெட்டப் வரேன் எனக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஃப்ளாஷ்பேக்கு, ப்ரெசண்ட்டு எல்லாம் கெட்டப் வரேன். அப்போது என்ன எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாற்றிக்கிறது நிறைய விஷயத்தில் பண்ணுவேன். சீரன் படத்தில் வந்து எனக்கு 3 கெட்டப் ஆக்சுவலி. ஸோ அதில் ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும், அந்த கெட்டப்லேயும் வரணும், யங்கான கேர்ளாகவும் வரணும். ஸோ அதே டைமில் வந்து நான் ஒரே ஷெட்யூலில் அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது. ஸோ என்னை வந்து யங்கான கேர்ளை வந்து நான் வாகை சுடுவிலேருந்து நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்கில் வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு knee injury and shoulder injury வந்துருச்சு. அதனாலே வந்து ஒரு லேசர் சர்ஜரி தேவைப்பட்டுச்சுது. அதுக்கப்புறம் நான் என்னோட டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை. இப்போவும் நான் ரீஹேப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சாங் ஷூட்டிங்கில் கூட நான் மாஸ்டர் கிட்ட சொன்னேன், மாஸ்டர் நான்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.